பழக்க வழக்கங்கள் படி வாழ்றோம் நாங்க. சரிங்களா?
இல்ல இல்ல இல்ல, அதாவது
நாம சட்டத்தை மதிச்சு வாழ்றோம். இன்றைய நடைமுறையில என்ன இருக்குதோ இதே மாதிரி அதாவது அதான் சொல்றேனே, அதாங்க ஐயா, இப்ப இன்றைய சட்டம் என்னவோ அப்படிதான் அமைச்சரும் சரி காவல்துறையும் சரி இன்றைய சட்டத்துக்கு உட்பட்டுதான் நம்ம வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய நிலையும் சரி கோயிலை ஆளக்கூடிய நிலையும் சரி இருக்குது.
இல்ல, எங்க ஆக்ட் அண்ட் ரூல்ஸ்லயே வந்து கஸ்டமர் யூசேஜ்னு ஒரு மென்ஷன் பண்றாங்க. அந்த கோயில் வந்து கஸ்டமர் யூசேஜ் வந்து நீங்க அதை வந்து மாறாமல்
அதனால இன்றைய நிலையில மட்டும் கேட்கல, நாங்க கருவூரார் ஒவ்வொரு கடவுளையும் உருவாக்கணும். ஆண் பெண், பெண் சிலை உள்ள இருக்குது, ஒரு பெண் தான் கடவுளா உள்ள இருக்காங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு பெண்ணுக்கு பூசை பண்ணலாம். இங்க பெண்ணிய தீண்டாமை அப்படின்னு எதுவும் கிடையாது. ஔவையார் வந்து ஒவ்வொரு கோயிலும் பாடினாங்க, காரைக்கால் அம்மையார் ஒவ்வொரு கோயிலும் பாடினாங்க.
தயவு செய்து தீண்டாமங்கிற வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க.
அதை பண்ணிட்டு இருக்காங்களே, அது நடக்குது.
அது இங்க நடக்காது, இங்க நடக்காது, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் நடக்காது.
பல பல ஆதாரம் எல்லாம் கொடுத்தனா என்ன ஆகும்? பல ஆதாரம் கொடுத்தனா என்ன ஆகும்?
அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
சூத்திரர்களுக்கு ஒரு யாகசாலை ஒதுக்குறோம், பிராமணர்களுக்குன்னா 5 யாகசாலை ஒதுக்குறோன்ற பேச்சு இங்க இருந்தே எனக்கு வருது. நிரூபிச்சா என்ன பண்ணுவீங்க?
இல்ல இல்ல, அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
நடவடிக்கை எடுப்பீங்களா? நடவடிக்கை எடுப்பீங்களா? நிரூபிச்சா சூத்திரர்களுக்கு ஒரு யாகசாலை தான் ஒதுக்குறோம்னு சொன்ன நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா உங்களால?
நாங்க எனக்கு நீங்க பாதை கொடுக்குறீங்க. இது மாதிரி வந்து எனக்கு தகவல் இல்லை. இது மாதிரி சூத்திரர் கோயில் அப்படி கிடையாது.
உங்களுக்கு வந்தாலும் வெளியே கொண்டு வர மாட்டீங்களே.
நாங்கெல்லாம் வந்து எதுவும்
தமிழர்கள் எல்லாம் சூத்திரர்கள் எல்லாம் தமிழர்கள் கட்டின கோயில், தமிழர்கள் உள்ள வாழக்கூடிய கடவுளே தமிழ் கடவுள் தான்.
இங்க பாருங்க, என்ன
அப்ப அந்த தமிழ் கடவுளும் சூத்திரர்கள் தான்.
நீ உங்க கோரிக்கை வைக்கிறீங்க, கோரிக்கையை வந்து நான்
சரிங்களா? அடக்குமுறை வந்து பிராமணிய அடக்குமுறை இருக்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும்
சார் கோரிக்கை மனு வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கிறேன். நாங்கள் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எங்க மேலதிகாரி இருக்காங்க, அவங்கள டிஸ்கஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து இதை முடிவெடுக்கணும்.
நம்ம எல்லாரும் நம்ம மண்ணை விட்டுட்டோம், நம்ம மொழியை விட்டுட்டோம், நம்ம வழிபாட்டு உரிமையை விட்டுட்டோம், அதை மீட்கணும்.
நான் இங்க வந்து ஒரு நான் மட்டும் ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து நிர்வாக அதிகாரி வந்து ஒரு முடிவு எடுக்க முடியாது. வாங்கி கொடுங்க. நீங்க ஜேசி
அவங்க கோரிக்கை மனு வாங்கி தான் சார் முடிவு பண்ண நீங்க அதிகாரி தான், அவங்க கோரிக்கை மனு வாங்கி தான் ஆகணும். நீங்க வாங்க.
நீங்க உங்க கமிஷன் வரவேற்கிறேன்.
அவங்க நீங்க அதுக்கப்புறம்
இல்ல, உங்களை பாராட்டணும் நாங்க வரல, இறைவனை நாம உயிர் கொடுக்கணும்னு வந்திருக்கிறோம்.
அம்மா நான் சொல்லிட்டேம்மா. பத்தி போட்டோ.
ஐயா ஐயா ஒண்ணே ஒண்ணுதான், நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த பாராயணம் வந்து நீங்க வந்து கலந்துக்கிட்டீங்க இல்லையா, அந்த பாராயணம் போது போது நாங்க மைக்கே எங்களுக்கு கொடுங்க, நாங்க கலந்துக்கிட்டோம். அதே மாதிரி இந்த யாகசாலையில அவங்க 24 மணி நேரமும் யாகம் பண்ணிக்கிட்டு இருக்க போறது இல்லை. அவங்க எப்ப எப்பெல்லாம் அந்த யாகசாலை இப்ப அவங்க யாகம் பண்ணாம இருக்கிறாங்களோ அந்த நேரம் தான் எந்த கோயில்ல நீங்க நிகழ்ச்சியில போட்ட எந்த நிகழ்ச்சியுமே நாங்க தடுக்க விரும்பல, மாற்றவும் விரும்பல.
ஓய்வு நேரம் இருக்கோ அந்த நேரம் நாங்க பயன்படுத்தி ஒரு உயிர் கொடுக்கிறோம்.
அது கூட அந்த யாகசாலையில அந்த அது சும்மா இருக்கிற நேரத்துல அந்த நேரத்துல நாங்க வந்து முழுக்க முழுக்க தமிழ்ல மந்திரங்கள் ஓதிக்கிறோம். அது நீதிமன்ற ஆணை. நீங்க கஸ்டம்ஸ் அண்ட் பிராக்டிசஸ் எல்லாம் பண்ணுங்க, ஆனா நீதிமன்ற ஆணை பாதி அளவு சம அளவு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணணும்னு இருக்குது. அதுல அந்த யாகசாலையில அவங்க பண்ணாத நேரத்துல, அவங்க பண்ற நேரத்துல நாங்க குறுக்கிறதே இல்லை, குறுக்கவே இல்லை. அதே நேரத்துல நாங்க பண்ற நேரத்துல அவங்க குறுக்க வேண்டாங்கிறதையும் நீங்க உறுதிப்படுத்தீங்கன்னா போதுங்க ஐயா.
நிச்சயமா உங்க கோரிக்கை வந்து நாங்கள் மேலதிகாரிட்ட கொண்டு காக்கணும் நாங்கள் பரிசீலனை பண்ணி அது என்ன எங்க லெவலில் வந்து என்ன நடவடிக்கை
இல்ல ஐயா, நீங்க இப்ப உங்ககிட்ட இருந்து போன் எப்ப எதிர்பார்க்கலாங்க ஐயா?
நான் என்ன ஜேசி.